ஹஜ் பெருநாள் பற்றிய கவிதை ஒன்று அரங்கேறப் போகின்றது. எம் எச் எம் அன்சீப், தரம் மூன்றைச் சேர்ந்த மாணவன் எம் எச் எம் அன்சீப் அவர்கள் அந்த கவிதையை வழங்கப் போகிறார் உங்களுக்காக.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் இனிய ஹஜ்ஜு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹஜ்ஜு பெருநாள் ஹஜ்ஜு பெருநாளே தியாகத்தின் திருநாளே. மறைபோற்றும் மாநபியின் மகத்தான தியாகங்கள் மண் பூமி இருக்கும் வரை மறையாத ஆழங்கள். அவர் வாழ்க்கை ஒவ்வொன்றும் தியாகத்தின் பக்கங்கள். இப்ராஹிம் நபியை தன்னுடைய ஹலீல் என்றுரைத்த கருணையாளன் அல்லாஹ்வாம். இப்ராஹீமுக்கு மூட்டப்பட்டதோ நெருப்பு, அதை பூக்களாய் மாற்றியது அவர்கள் செய்த தியாகத்தின் சிறப்பு. தியாகத் திருநாள் இது ஒரு மகத்தான பொன்னாள். இந்த தியாகத் திருநாளில் நம்முடைய நப்சுடைய ஆசைகளை அறுத்து எறிவதே உண்மையான குர்பானியாகும். நன்றி.
கூறுங்கள் அன்பு தோழர்களே, குறைகள் இருந்தால் கூறுங்கள்.
உண்மையில் ஹஜ் பெருநாள் பற்றிய ஒரு உண்மையான விடயத்தை தொட்டுச் சென்ற எங்களுடைய அன்சிப் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறோம். அவர் அந்த விடயத்தை பாடமாக்கி இங்கே அரங்கேற்றினார். மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்வாக அந்த நிகழ்வு இருந்தது.